ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன ப்ரொஃபைல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் பிரதீப், படிப்பு பிஇ, வேலை அசிஸ்டன்ட் மேனேஜராக டிஎம்பியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபத்தோராயிரம். பிறந்த தேதி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் ஒன்று முப்பது ஏஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி. இது செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் திருமூர்த்தி, தாயின் பெயர் திலகவதி. போயர் சமுதாயத்தில் பூசன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ அங்காளம்மன். முகவரி அவினாசி. சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை பத்தாயிரம் வந்துட்டு இருக்குது. மொத்த மதிப்பு ரெண்டு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணா எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொறுத்த வந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ராமகிருஷ்ணன், படிப்பு எம்பிஏ, வேலை அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம் மூணு இருபத்தி அஞ்சு பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம். இது செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் வடிவேல், தாயின் பெயர் சசிகுமாரி. போயர் சமுதாயத்தை நல்லங்கொடுத்து சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ வைகுண்ட விஷ்ணு பெருமாள். முகவரி அவினாசி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா காலி இடம் ஒன்றரை சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு பத்தாயிரம் வந்துட்டு இருக்குங்க. எதிர்பார்ப்பு என்ன டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு எனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் சூர்யா, படிப்பு பிஇசிஎஸ், வேலை பார்த்தீங்கன்னா ஓனாக சொந்தமாக ஹார்ட்வேர் ஷாப் வச்சுருக்காரு. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பத்து பதினொன்று ரெண்டாயிரம். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இது செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் ரமேஷ், தாயின் பெயர் ஜானகி. போயர் சமுதாயத்தில் ஈஞ்சன் கொடுத்த சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன். முகவரி கோத்தகிரி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. காலியிடம் இருபது சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க, நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் அரவிந்த் குமார், படிப்பு பிஇ இசிஇ, வேலை ஈரோட்டில் கம்ப்யூட்டர் டிசைனராக ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம் பதினொன்று இருபத்தி எட்டு பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை. இது செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் சுப்பிரமணியம், தாயின் பெயர் ராஜேஸ்வரி. போயர் சமுதாயத்தில் ஈஞ்சங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி சிறுமுகை. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் கிஷோர் குமார், படிப்பு பிபிஎம் சிஏ, வேலை சொந்தமாக ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாருங்க. மாத வருமானம் ஐம்பத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி பதினாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பிறந்த நேரம் மூணு இருபது பிஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம் மூணாம் பாதம். இது செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் பாஸ்கரன், தாயின் பெயர் லக்ஷ்மி. போயர் சமுதாயத்தில் கூரை கூட்டத்தை சேர்ந்தவங்க.
முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணு சென்ட் இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொறுத்தவரமாக இருந்துச்சுன்னா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் பிரதீப், படிப்பு பிஇ எம்இ முடிச்சிருக்காரு. வேலை சீனியர் குவாலிட்டி இன்ஜினியராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் அறுபத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் அஞ்சு அஞ்சு ஏஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம். இது செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் விஸ்வநாதன், தாயின் பெயர் ரேணுகா. போயர் சமுதாயத்தில் சேமம் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா எட்டு சென்ட் காலியடை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு பத்தாயிரம் வந்துட்டு இருக்குங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா எங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க, நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் பேரறிவு கணபதி, படிப்பு பிஇ எம்பிஏ, வேலை பிஎம்ஆர் குரூப்ஸில் ஹெச்ஆர் அட்மினிஸ்ட்ரேட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் அஞ்சு இருபத்தி நாலு ஏஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் உத்திராடம். இது செவ்வாயுடைய ஜாதகங்க. இவர் ஒரே பையன்தான். தந்தை பெயர் குமார், தாயின் பெயர் லக்ஷ்மி. போயர் சமுதாயத்தில் ஜெடிப்பிள்ளார் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ பெருமாள். முகவரி தேனாம்பேட்டை, சென்னை. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு எண்பதாயிரம் வந்துட்டு இருக்குங்க. எதிர்பார்ப்பு சென்னையில் இருக்கக்கூடிய பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா எங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க, நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் மணிகண்டன், படிப்பு பிகாம் சிஏ, வேலை ஊட்டியில் கம்பெனி மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் எட்டு பத்து ஏஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம். இது செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் ஆறுமுகம், தாயின் பெயர் பூமணி. போயர் சமுதாயத்தில் கோடாலி கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஊட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மூணு வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு ஆறாயிரம் வந்துட்டு இருக்குங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க, நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் பிரகாஷ், படிப்பு இசிஇ, வேலை பூனேல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம் ஒன்பது பதினஞ்சு பிஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் நான்காம் பாதம். இது செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சீனிவாசன், தாயின் பெயர் சுமதி. போயர் சமுதாயத்தில் வேம்பு கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி சங்ககிரி, சேலம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க, நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் விக்னேஷ், படிப்பு பிகாம் சிஏ, வேலை ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் எழுபதாயிரம். பிறந்த தேதி பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் ஆறு முப்பத்தி நாலு ஏஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் மூணாம் பாதம். இது ராகுகேதுவுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் கருப்புசாமி, தாயின் பெயர் கலாமணி. போயர் சமுதாயத்தில் கோமாளி கூட்டத்தை சேர்ந்தவங்க.
முகவரி கருமத்தம்பட்டி, கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பது சென்ட் நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க, பார்த்துக்கலாம்.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும்.
இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.